மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியில் நோயின்றி 120 வயது சித்தர் ரகசியம் என்கின்ற தலைப்பின் கீழ் அன்னமய கோஷத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம். அது என்ன அன்னமய கோஷம்? முதல்ல உடம்பு, சரீரம் இல்லையா? இந்த சரீரம் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதுக்குள்ளே உயிர் நிலைக்கும். உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது முதல் நிலையிலே நாம் கையாள வேண்டியது ஒன்று. திருமூலர் கூட அதை ரொம்ப வலியுறுத்தி சொல்வாங்க. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் செரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமந்திரத்தில் சொல்லுவார். உடம்பை ஏன் வளர்க்கணும்? உடம்பை வளர்க்குறதுன்னா ஒன்று எக்ஸ் ஆக்சிஸில் பெருக்கிறதுன்னு இல்லை. உடம்பை நெடுநாளைக்கு ஜீவிப்பதற்கு உரிய வழிவகைகளை கையாள வேண்டும். அதான் உடம்பை வளர்க்குறது. உடம்பு வளர்ந்தால் உயிர் வளரும். அதனால் உடம்பை வளர்க்க வேண்டும். அந்த உடம்பை வளர்ப்பது ஏன்னா உடம்பு தான் சுவர், அதை வைத்து தான் மற்றதெல்லாம். நாம் அப்பாவாக இருக்கிறோமா, அம்மாவாக இருக்கிறோமா, ஆசிரியராக இருக்கிறோமா, அல்ல பெரிய அரசியல் தலைவராக இருக்கிறோமா, கவிஞராக இருக்கிறோமா, புலவராக இருக்கிறோமா, அறிவியலாளராக இருக்கிறோமா, எதுவாக இருந்தாலும் அதுக்கு மேலே தான். முதல்ல எது? உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமேன்னு சொன்ன. இந்த உயிர் இருந்தால் தான் எல்லாம். உயிர் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. நாம் என்ன பண்ணுறோம்? அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. உயிர் உடம்புல நிலைக்கணும்னா என்ன பண்ணணும்? உடலுக்கு ஓய்வு கொடுக்கணும். உடல் ஏற்றுக்கொள்ளுகிற உணவை எடுத்துக்கொள்ளணும். கண்டதெல்லாம் திங்க வேண்டி தின்னுட்டு போய் டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிட வேண்டியது. உடம்புக்கு ஒத்துக்கலைன்னு தெரியுது, அதையே விரும்பி சாப்பிட்றது, இந்த நாக்கு பண்ணுற வேலை. அப்புறம் நிறைய நாள் இருக்கணுங்கிறது எப்படி முடியும்? பிள்ளைய கிள்ளி விட்டுக்கிட்டே தொட்டில் ஆட்டினா தூங்குமா அது? நமக்கு எல்லாம் தெரிஞ்சு இந்த தப்பை பண்ணிகிட்டு இருக்கிறோமே. ஆகையினால சிரத்தையோடு சிலதை கையாள வேண்டும். அப்படி கையாண்டாதான் அந்த ஆரோக்கியத்தை நாம் நிலைநிறுத்தி கொள்ள முடியும். அப்போ ஒன்று, உணவை இப்படி அன்னமய கோஷத்தை ஆரோக்கியப்படுத்திக் கொள்ளுதல்.
இந்த உடல் எவ்வளவு பருமன் இருக்கிறதோ அதே பருமன் இதற்குள்ளே ஒரு காற்று உடல் இருக்கிறது. நம்ம சுவாசிக்கிற காற்று நுரையீரலோடு வெளியில் போயிடல. இந்த காற்று மூளையிலிருந்து பாதம் வரையில் குருதியின் வழியாக பயணம் செய்து உடலில் இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் ஒவ்வொரு அணுவையும் உயிர் வாழ வைக்கிறது. அப்போது இந்த பருவுடல் எவ்வளவு பெருசோ அன்னமய கோஷம் அல்லது உணவு உடல், ஃபிசிக்கல் பாடி, அந்த ஃபிசிக்கல் பாடி எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெருசு இந்த காற்று உடல். அதை பிராணமய கோஷம் என்று வடமொழியில் சொல்வார்கள். காற்று உடல், காற்றும் இந்த உடம்பு எவ்வளோ பெருசு இருக்கோ அவ்வளோ பெருசு காற்று உடல் இருக்கிறது. மூன்றாவது ஒரு உடல் இருக்கிறது மனோ உடல், மன உடல், மனம். மனம் இந்த உடலை விட்டு வெளியிலே பிரவேசிக்கிற ஆற்றல் மனோவேகம்னு சொல்லுவாள். நினைத்த நிமிஷத்தில் அது எத்தனை பல்லாயிரம் கிலோமீட்டர் தள்ளி கூட அது போயிடும். அது மனசனுடைய ஓட்டம். அது இங்கே நான் சொல்லுவது அது அல்ல. இந்த உடல் எவ்வளவு பருமன் இருக்குதோ அவ்வளவு பருமன் இந்த மனமும் இருக்கிறது. எப்படின்னா, ஒரு சின்ன குண்டூசி எடுத்து பாதத்தில் அப்படி கீறினா உடனே காலை டக்குன்னு இழுத்து கொள்ளுகிறோம். அந்த உணர்வு அந்த மனசுக்கு அது தெரியுது. தலையில் ஒரு அரிக்கிறது டக்குன்னு போய் சொரிகிறோம். உடலில் எங்கோ ஒரு இடத்துல வலி இருக்கிறது, உடனே அதை போய் சரி பண்ணுறோம். அப்போது இந்த உடல் எவ்வளவு பருமன் இருக்கிறதோ அதே அளவிற்கு மனமும் இந்த உடலிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறது. அது மனோமய கோஷம், மைண்டு பாடி. இப்போ மூணு உடல் நம்ம புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒன்று பருவுடல் அல்லது உணவு உடல். இரண்டாவது அந்த பருவுடல் நிலைப்பதற்கு காரணமாக இருக்கிற காற்று உடல், பிராணமய கோஷம். மூன்றாவது மனோமய கோஷம், மன உடல். இந்த மனமும் இந்த பிராணனும் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று நெருங்கிய தொடர்புடையவைகள். மனசு இல்லைன்னா பிராணன் இல்லை, பிராணன் இல்லைன்னா மனசு இல்லை. அப்படி இருக்க பழக்கிக் கொள்ள வேண்டும், நம்மை நாமே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது நம் கையில் தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.